நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
ஓர் அற்புதம் Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone 99432 99940.
State office இருக்கும். என்னைக்கு கட்சியில் சேர்ந்தா எத்தனை போராட்டங்களை கைது செய்யப்பட்டிருக்கான், என்னென்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கான்னு கேட்பாங்க.
ம்.
இது அல்ல இல்லை எல்லா திருச்சியில் ஒருத்தர் நிப்பாட்டிங்க. யார் திருச்சியில் நிற்கிறது? ராஜேஷ். திருச்சியில் இருக்கிற நாம் தமிழருக்கு அவர் இவர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியுமா?
தெரியாது. அப்ப யாரு?
காளியம்மாளை 2019 நிப்பாட்டுறது வரைக்கும் காளியம்மாள்னா யாருன்னு தெரியுமா?
அப்படி என்னதான் வசூல் பண்ணுவாரு seeman அவர்கள்? எல்லாமே கட்சியிலிருந்து வெளில வரவங்க எல்லாமே இதே குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. எப்படி அவர் தேர்தலில் நிற்கிறாரு, வெற்றி பெறாங்க, தோல்வி அடைகிறாங்க, வாக்குகள் வாங்குறாங்க. இதனால அவருக்கு என்ன லாபம்? நீங்க வசூல் வசூல் எல்லாமே வசூலை பத்தியே பேசுறீங்க.
மியூசிக்கல் சேர் பயம் தான். மதுவெல்லாம் ரொம்ப மோசமாக அடிச்சுக்குவாங்க.
ம்.
மியூசிக் அவன் சேரை இறுக்கி பிடிச்சிட்டு அடுத்தவன் சேரை எட்டி எட்டி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வேலையை இவரே பண்ணுவார்.
இந்த seeman அவர்கள்.
ஆமாம் ஆமாம். எனக்கு தெரிஞ்சு காலையில் எந்திரிச்ச உடனே அண்ணாமலையும் இவரும் பேசிக்குவாங்க. தம்பி நீ இதை பேசு, நான் இதை பேசுவேன், லைம் நைட்டில் நாம வருவோம்.
ம். பேசிப்பாங்க.
பேசிப்பாங்க, பேசிக்கிறாங்க. மீத்தேனுக்கு தப்பாக கையெழுத்து போட்டேன்னு சொன்னதுக்கு மு.க. ஸ்டாலினை அவ்வளோ தூரம் விமர்சிப்பீங்க. நீங்கள் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? உங்கள் சின்னத்தை பறி கொடுத்து வச்சிருக்கீங்க. அத்தனை பேர் உழைப்பு.
வணக்கம் Savukku Media நேயர்களே. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய முன்னாள் நிர்வாகி உதயகுமார் அவர்கள். அவர்களோடு பல்வேறு விஷயங்கள் குறித்து உரையாட இருக்கிறோம். வாருங்கள் சார். வணக்கம் சார். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நாம் தமிழில் இணைஞ்சு, எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழ் ஆரம்பிக்கப்பட்ட அந்த 2009-10 ஈழப்போர் நடந்தபோது இணைஞ்சிருப்பீங்க நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா வந்து நிறைய பேர் அப்போ தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் பற்றாளர்கள், அதே போல் யாரெல்லாம் வந்து அங்கே அந்த போர் நடக்கும்போது இறந்தார்களோ, ஒரு இங்கே வந்து தமிழகத்து முழுவதும் ஒரு உணர்ச்சி பிழம்பாக இருந்தது. யார் வந்து தமிழ் மக்களை காப்பாற்ற போகிறாங்க? அங்கே திமுக இருந்தது, காங்கிரஸில் வந்து ப. சிதம்பரம் இருந்தார். அவர் வந்து ஒரு முக்கியமான அமைச்சர், தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்குவார் அவரே. இப்படி சொல்லும்பொழுது யாராலையுமே காப்பாற்ற முடியல. அப்போ வந்து நிறைய பேர் இங்கே வீரவசனம் பேசினார்கள், மேடை போட்டு பேசினார்கள். ஒருவருமே வந்து அந்த இனப்படுகொலையை தடுக்க முடியல. அப்போ வந்து எல்லாமே ஒரு கட்சியில் வந்து ஒன்று சேர்கிறார்கள். அதான் நாம் தமிழர் கட்சி. அப்போ வந்து seeman அவர்கள் வந்து மிக கடுமையாக வந்து இங்கே இருக்க மத்திய அரசை பேசினார். அங்கே நடந்த ஈழப்படுகொலையை பற்றி பேசினார். அவர் தலைமையில் வந்து பல ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வந்து ஒன்று கூடுகிறார்கள். நாம் தமிழர் என்ற ஒரு இயக்கம் உருவாகிறது. அதில் வந்து கட்சியாக பரிணமிக்கிறது.
எனக்கு தெரிஞ்சு அப்போ தான் நீங்கள் இணைந்திருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் இணைஞ்சீங்க, என்ன காரணம்?
எங்கள் குடும்பம் வந்து தாத்தா காலத்தில் வந்து திமுக குடும்பம்.
ம்.
கருணாநிதினு பேரே சொல்லக்கூடாது, கலைஞர் தாத்தா அப்படிங்கிறதுல இருந்தோம்.
ம்.
அப்போ கல்லூரி 2ஆம் ஆண்டு படிக்கும்போது 2008-9 போர் நடக்குது. முத்துக்குமார் அண்ணன் சென்னையில் தீக்குளிச்சு இறக்குறாரு.
தீக்குளிச்ச
செய்தியாக வந்தவொடனே கல்லூரி மாணவர்கள், அந்த நேரத்தில் இருந்த கல்லூரி மாணவர்கள் சில சில அமைப்புகளை சேர்ந்து விருதுநகரில் போராடும். அந்த கோபத்தை சரியாக மேடைகளையும் மக்கள்கிட்டையும் பரப்புற ஆளாக தான் seeman அப்போ பார்க்கப்பட்டார். அப்போ நான் கல்லூரி முடியுது, போர் முடியுது. அந்த நேரத்தில் முத்துக்குமாரனுடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்குவோம். அந்த கலந்துக்கிடும் போது அப்பவும் இந்த உளவுத்துறை மக்கள் எழுச்சி வந்துடும், இந்த போரை நிப்பாட்டிவாங்கன்னா அந்த பிணத்தை எரிச்சிடணும், அதை வந்து வச்சிருக்கக்கூடாது. அவருடைய கடைசி ஆசை அதுதான். அதை பண்ணவே விடல. ராமதாஸ் அந்த வேலையை பண்ணார், திருமாவளவனும் அந்த வேலையை பண்ணார், வைகோவும் அதை பண்ணாங்க, இதை வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் அவனுடைய முத்துக்குமாரனுடைய கடைசி ஆசைக்கு எதிராக தான் அவங்க பண்ணாங்க. அன்னைக்கு அந்த அந்த பிணத்தை வச்சிருந்தா ஒரு பெரிய, அன்னைக்கே ஒரு பெரிய எழுச்சி தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் வந்திருக்க முடியும். ஊடகம் எந்த செய்தியும் வெளியிடல. ஏன்னா திலீபன் சொல்லிட்டு அவர் ஈழத்தில் உண்ணாவிரதம் இருந்தவருடைய உடலை 2008 வரைக்கும் வச்சுருந்தாங்க, பதப்படுத்தி வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிலையும், யாழ்ப்பாணத்தில் இருந்துச்சு மருத்துவக் கல்லூரியில், அப்புறம் கிளிநொச்சிக்கு இவங்க இடம் பெயர்ந்து வரும்போது கிளிநொச்சி வச்சுருந்தாங்க. அப்போ அதுபோல் இங்கே யாருமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்க முடியலை இந்த சூழலில். அவங்க வச்சுருந்தாங்க, அந்த மாதிரி வச்சுருந்துருக்காங்க. அந்த நேரத்தில் தான் seeman பேசு போகிறாரு, சிறைப்படுவார். அந்த நேரத்தில் வழக்கறிஞர்கள் நிறைய பேர் வராங்க. அதோடு சேர்ந்து பயணித்தோம். 2011 கட்சியில் இணைய, அது வரைக்கும் ஓராண்டுகள் கவனிக்கிறேன், இவங்க கட்சிக்கு போகலாமா வேணாமான்னு. அப்புறம் போய் வேலை செஞ்சோம். 2019 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் வேலை பார்த்தோம். கட்சியில் மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக சேர்ந்து வேலை பார்த்தோம். அப்பவும் அங்கே நிறைய முரண்பாடுகள் இருந்துச்சு. நமக்கு ஒரு விஷயம் தப்பாக தெரியுது, நிர்வாகமே இல்லாமல் அவங்க கட்சியை நடத்துவாங்க, இது வரைக்கும் எந்த நிர்வாகமும் இல்லாமல் நடத்துவாங்க, இதை வச்சுட்டு ஒரு முட்டுச்சந்தில் போய் அரசியலை, தமிழ் தேசிய அரசியலை முட்டுச்சந்தில் கொண்டு போய் நிப்பாட்டிடுவாங்களோ அப்படிங்கிற அச்சம் இருந்துச்சு.
ம். ம்.
அதனால் வெளியே வந்துட்டோம்.
இல்லை, நீங்கள் வந்து முட்டுச்சந்தில் நிறுத்துவீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறீங்க. ஆனால் கிட்டத்தட்ட 32 லட்சம் பேர் வந்து 2019 வாக்களித்திருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சிக்கு. ஒரு நிர்வாக திறமை இல்லாமல், ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாமல், அதே போல் ஒரு தலைமை கட்டுக்கோப்பு இல்லாமல் வந்து அந்த 32 லட்சம் வாக்குகள் வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இத்தனை கட்சிகள் இருக்குது, இத்தனை கட்சிகளை தாண்டி அவங்களுடைய சின்னத்தில் வாக்கு செலுத்தி 32 லட்சம் பேர் இருக்காங்க.
ம்.
32 லட்சம் பேரை இவர்கள் போய் என்னைக்கு சந்திச்சிருக்காங்க? 32 லட்சத்தில் 15 லட்சம் உறுப்பினர்களாச்சும் இவங்களுக்கு இருக்கணும்ல. அப்படி உறுப்பினர்கள் எந்த டேட்டா பேஸுமே அவங்க வச்சுக்கிறதே இல்லை. எந்த பாக முகவனா என்னன்னு தெரியாது, ஒன்றிய செயலாளருடைய வேலை என்ன, எப்படி ஓட்டு மக்கள்கிட்ட எப்படி ஓட்டு வாங்கணும்னு தெரியாது.
ம். ம்.
மேடையை போட்டு பேசுவாங்க. இவர் எப்போவே சொல்லுவார் ஏன் கட்சி ஏன் கட்சின்னு.
ம்.
இவர் மட்டுமே வளர்க்கலை, இவர் முகம்னே யாருன்னே தெரியாத, இவர் கட்சி பேரே தெரியாத கிராமங்களுக்கு 2014 ஒவ்வொரு ஊருக்கும் போய் நாங்கள் தான் கொண்டு போய் சேர்ப்போம்.
ம்.
அப்போ ஒரு கம்பெனியில் ஒருத்தன் வேலையை விட்டு போனாலே அவனுக்கு வந்து நோட்டீஸ் பீரியட்னு ஒன்று வச்சு முறைப்படி வெளியேற்றலாம். ஆனால் இங்கே அப்படி இல்லை. கட்சியே ஆரம்பிக்கும் போதே 2013 தான் பதிவாங்க.
ம்.
பதியும் போது இவங்க எந்த சட்ட விதியும் பண்ணுறதில்லை. இவங்க என்ன சொல்கிறாரு, எல்லாத்தையும் லஞ்சம் லாவண்யம் எல்லாத்தையும் ஒழிச்சிடுவேன், சட்டத்தை போட்டு ஒழிச்சிடுவேங்க. முதல் கட்சிக்கே ஒரு சட்ட விதி கிடையாது. யாரை நீக்கணுனாலும் யாரை எடுக்கணுனாலும் ஃபஸ்ட்டு seeman தான் கையெழுத்து போடுவார். இப்போ தான் அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர் யாருன்னு நாங்கள் வெளியில் எழுதுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது. கட்சியில் இருக்க எவனுக்கும் தெரியாது, மாவட்ட செயலாளருக்கே தெரியாது கட்சியுடைய பொதுச் செயலாளர் யாருன்னு. இப்போ இறந்த ஐயா தடா சந்திரசேகரன் தான் பொதுச் செயலாளர்னு நாங்கள் தான் முத முதல்ல வெளியில் எழுதுவோம், முரண்பட்டு வெளியே வந்துருப்போம்.
ம்.
கட்சிக்காரனுக்கே அது பொதுச் செயலாளருடைய வேலை என்னன்னு தெரியாது. இவங்க என்ன பண்ணாங்க, 2014 தேர்தலப்ப ஒரு தீர்மானம் போடுவாங்க, இனிமேல் எல்லா அதிகாரமும் சீமானுக்கு தான். இது ஒரு சட்ட விதியா? ஒரு கட்சியிலே ஜனநாயக அமைப்பு இல்லை. ஒருத்தனை கூப்பிட்டு கேட்கணும்.
ம்.
பொதுக்குழு எதுக்கு நடத்துவாங்கன்னு தெரியாது. பொதுக்குழு எதுக்கு நடத்துவாங்க, செயற்குழு எதுக்கு நடத்துவாங்க, கட்சி கூட்டமாயே நடத்துவாங்க, கலந்தாய்வும் நடத்துவாங்க. அவர் மட்டும் பேசுவார், பொதுக்குழுவில் அவர் மட்டும் பேசுவார். இது அதான் எந்த ஒரு ஃபாலோவுமே பண்ண மாட்டாங்க. எல்லாம் தெரிஞ்ச மாதிரியா புத்தகத்தை படிச்சுட்டு இஷ்டத்துக்கு பேசுவாங்க. நிர்வாகம் அதில் தான் இல்லை.
இல்லை, நீங்கள் வந்து சில முரண்பாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அந்த முரண்பாடுகளால் தான் வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லி, என்ன மாதிரியான முரண்பாடுகள்? முரண்பாடுகள் இருந்தால் எல்லா கட்சியிலுமே அது இருக்கும், அது வந்து பேசி தீர்த்து கொள்ளப்படும். அப்படி இருக்கும்போது நாம் தமிழரில் முரண்பாடு ஏற்பட்டாலே வந்து வெளியில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து வெளிவந்தவர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. ஒரு கல்யாண சுந்தரமாகட்டும், ராஜீவ்காந்தியாக இருக்கட்டும், சஞ்சீவிநாதன் ஆகட்டும், புகழ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து எல்லாமே நண்பர்கள் தான் எனக்கு எல்லாமே சொல்கிறாங்க. என்ன முரண்பாடுகள் அப்படி நாம் தமிழர் கட்சி நடக்கும்?
தனிப்பட்ட முறையில் என்னுடைய முரண்பாடு என்னென்னா, நவீன மொழியியலின் தந்தை ஞாம் சாம்ஸ்கி சொன்ன மாதிரி தான், it's a responsibility of intellectual to speak the truth and expose the lie.
ம். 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 ம்.
ஒரு அறிவு படிச்சிருக்கோம், படித்த அறிவுக்கு எது உண்மையோ அதையும் சொல்லணும், பொய்யை அம்பலப்படுத்தணும். இப்போ இவங்க நீட்டுக்கு எதுவாக பேசுறாரு.
ம்.
ஆனால் 2014 விட்ட செயல்பாட்டு வரைவு, நாம் தமிழர் செயல்பாட்டு வரைவில் மருத்துவத்திற்கு தகுதி தேர்வு வேணும்னு எழுதியிருக்காரு. இது எத்தனை பேருக்கு கட்சியில் இத்தனை பேர் பேசுவாங்கல்ல, கொள்கை பரப்பு செயலாளர்கள், தலைமை கழக பேச்சாளர்கள்னு. ஆனால் அதெல்லாம் உட்காந்து படிச்சாதான் தெரியாது, அத்தனை பக்கம் இருக்குது. இவங்க தகுதி தேர்வு வேணும்னு தான் இவங்க இது கொடுத்துருக்காங்க.
ம்.
அது மாதிரி தமிழம்னு ஒரு மதத்தை பழனியில வீரத்தமிழர் முன்னணி ஆரம்பிச்சு தமிழம்னு ஒரு மதத்தை உருவாக்குவாங்க. கேட்டால் அக்பர் வந்து தீனிலாக்கின்னு ஒன்று ஆரம்பிச்சாரு, அது மாதிரி நான் வந்து தமிழம்னு ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு. சரி, தமிழம்னு ஆரம்பிச்சு எத்தனை பேர் தமிழ மதத்தில் சேர்த்தேன்? இந்தியன் கான்ஸ்டியூஷன் அப்படி ஒரு மதத்தை பதிவு செய்ய முடியுமா முடியாதாங்கிறது தெரியாது, இஷ்டத்துக்கு பேசுறது. அது மாதிரி உலான்னு ஒரு ஆப்பை ரெடி பண்ணாங்க.
ம்.
நிறைய ஆப் வந்துச்சு, அதை பாதியிலே விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் தேனி திரைக்கூடுன்னு ஒன்று ஆரம்பிச்சு அமீரான்னு ஒரு படத்துக்கு வசூலை போட்டாங்க. அப்போ அந்த படத்தை பாதியிலே விட்டு போயிட்டாங்க. இப்படி இவங்க எடுத்துக்கிட்ட எந்த காரியத்தையும் முழுசாக முடிச்சதே கிடையாது. ஆண்டவர் அவையம்னு ஒன்று வச்சாங்க. இப்போ உள்ளூரே கட்சியை கட்டமைக்கல, உலகம் முழுக்க அவங்களுக்கு கட்சி வசூலை போகிறது தானே. நாம் தமிழர் ஜெர்மனி, நாம் தமிழர் லண்டன், நாம் தமிழர் கனடா, நாம் தமிழர் சுவிஸு. உள்ளூரில் இருக்க ஒன்றிய செயலாளர் பேரை மாவட்ட செயலாளர்கிட்ட கேட்டாலே தெரியாது.
ம்.
உலகம் முழுக்க உனக்கு கட்சி.
அப்போ நீங்கள் வசூல் பண்ணுறீங்க, வசூல் பண்ணி நீங்களே வச்சுக்குவீங்க. கட்சிக்கு இப்போ விடுதலை சிறுத்தைகள் எடுத்துகிட்டா அந்த வசூல் பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கும். அதை தலைமை சொல்லுது போய் வாங்கிக்கோன்னு, நீங்கள் அதையும் தடுக்குவீங்க.
ம்.
இப்போ கன்னியாகுமரியில் கனிம வளத்தை எதிர்த்து நீ வாங்க, நீங்கள் வாட்டுக்கு அதை பண்ணுவேன், ஜெண்டா மேலே தடிச்சா உடச்சிடுவேன், கனிம வளத்தை தடுக்கணுங்க. ஒருத்தர் உணர்ச்சி வசப்பட்டு போய் அங்கே நிற்கிறான், அங்கே படுகொலை செய்ய போகிறான். இப்போ அவங்க சேவியகுமார், இப்போ அவங்க மனைவியை நீங்கள் இது பண்ணி காம்பன்சேட் பண்ணுற மாதிரி நீங்கள் நிற்கிறீங்க.
ஜேவியர் குமார் அவர்.
ஆனால் பிரான்மலையில் ஒரு கல்குவாரி வெட்டிக்கிட்டு இருக்காங்க, அதை நீங்கள் போராடவே மாட்டீங்களே, ஏன்? உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆளுடைய கல்குவாரி. இப்போ கனிம வளம்னா என்ன? மனுஷனுக்கு பயன்படுறதுக்கான கனிம வளம். கனிம வளத்தை வெட்டி விற்கக்கூடாது, நீங்கள் எப்படி எடுப்பீங்க? அப்போ எந்த ஒரு இதுவுமே இல்லை. இப்போ துளசி வந்து 24 மணி நேரமும் ஆக்சிஜன் தரும்னு இஷ்டத்துக்கு பேசுவார். துளசி ஒரு செடி எப்படி 24 மணி நேரமும் ஆக்சிஜன் தரும்? இந்த மாதிரி முரண்பாடு. ஒரு புத்தகத்தில் படிச்சிட்டாங்கன்னா அதை உண்மைன்னு நம்புவார். அதாவது வாட்ஸ்அப்பில் வரதெல்லாம் பேசாதீங்கன்னு அப்பவும் சொல்லியிருக்கோம். ஃபேக்ட் செக் பண்ணுங்கள், கான்ஸ்டியூஷனை முதல்ல படிங்க. நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் சட்டம் இருக்குது, சட்டம் இருக்குது.
ம். ம்.
நீங்கள் புதுசாக வந்தால் சட்டம் போட வேணாம், நடைமுறைப்படுத்தணும். இப்போ சட்டத்தை பின்பற்றினா நீங்கள் முதல்ல உங்கள் கட்சிக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. எப்படி ஒரு உறுப்பினரை சேர்க்கணும், எப்படி ஒரு உறுப்பினரை நீக்கணும். பைலாவே தப்பாக இருக்குது. பைலா மொதல் பைலா இப்போ வெளியில் விட்டாங்கன்னா அவங்களே அதை டெலிட் பண்ணிட்டாங்க.
ம்.
ரொம்ப மோசமான ஒரு பைலா.
என்ன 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 இருக்குது அப்படி பைலால?
பைலாவில் வந்து இன்றைக்கி சொல்கிறாங்க மத சிறுபான்மைன்னு சொல்லவே கூடாது, முஸ்லீமையும் கிறிஸ்டினையும் சிறுபான்மை சொல்கிறேன், என் நாட்டில் அவன் தான் பெரும்பான்மைன்னு சொல்கிறேன். ஆனால் அந்த இதில் என்ன போட்டிருக்கு, சந்தேக கண்ணோடு தான் கிறிஸ்தவர்களையும் இஸ்லாமியர்களையும் பார்ப்போம்னு சொல்லியிருக்கு. அதை போய் நீங்கள் ஒத்துக்குவாங்களா? அதை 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 படித்தாலே அவ்வளோ முரணாக இருக்கும். ரொம்ப ரொம்ப தீவிரமான ஒரு தமிழ் தேசிய ஆட்களை வச்சு எழுதுனது.
ம்.
இன்றைக்கி அவங்க அதை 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 கண்டுக்கிறதில்ல. ஆனால் பைலான்னு ஒன்றுமே கிடையாது இங்கே. இப்போ இவங்க எதையுமே பண்ண மாட்டாங்க, ஃபாலோவும் பண்ண மாட்டாங்க.
சரிங்க சார். இப்போ தொடர்ந்து வந்து கட்சியிலேருந்து இப்போ நீங்கள் வெளில வந்தீங்க, அதன் பிறகு வந்து நிறைய பேர் வராங்க. என்ன காரணம்? seeman அவர்களுக்கும் அவர்களுக்கும் என்ன தான் பிரச்சனை? ஏன் வெளியே வந்துட்டே இருக்காங்க? ஏன்னா அவர் கூட அந்த வெற்றிக்குமரன் ஆகட்டும், புகழாகட்டும், கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தின்னு சொல்லிட்டு ஓரளவு seeman அவர்களை தாண்டி கொஞ்சம் புகழ் வெளிச்சம் பெற்றாலே அவர் முகம் வெளியே தெரிய ஆரம்பித்தாலே அவங்க வந்து வெளியே வந்துடுறாங்க கட்சியிலேருந்து. என்ன காரணம்?
கல்யாண சுந்தரம் வெளியில் போகும்போது ஒரு பேட்டி கொடுக்காரு ஒரு சேனலில், ஏகலைவன் பா ஏகலைவனோட.
ம்.
அது வந்து ரொம்ப அருவருப்பான ஒரு உடல் மொழியோட அந்த பேட்டியை பார்த்தேன். ஏன்னா மனித வெறுப்பு எனக்கு வந்ததே இல்லை, என் சாவை எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்னு. சத்தியமாக நான் சொல்கிறேன், உள்ளளவுல அப்படிலாம் கல்யாண சுந்தரம் சீமானின் மரணத்தை வேண்டி காத்திருந்து இந்த கட்சியை கைப்பற்றணும்னு ஒருபொழுதும் நினைச்சிருக்க மாட்டார். பழகின ஆட்களுக்கு தெரியும்.
ம்.
அவர் அவ்வளவு கொச்சையாக பேசுவார். இப்போ வெற்றிக்குமாரன் எதுக்கு நிற்கிறீங்க? ஒன்று மண்ணா இருந்தீங்க, வெற்றிக்குமாரன் எதுக்கு மதுரை வெற்றிக்குமாரன் நீங்கள் நீக்கிறீங்க? ஒவ்வொரு ஆளையும் நீங்கள் ஒரு சில பேரை நீங்கள் நீக்க கூட இல்லை, வெளியில் போன்னு சொல்லியாச்சு. இவர் போய் வெளியில் பேட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நீக்குவாங்க. அப்போ சில பேரை நீக்குவீங்க, சில பேரை நீக்க மாட்டேங்கிங்க. ஏன், என்ன காரணம்? அப்போ இவங்களுக்கு என்னன்னா ஒரு ஒரு கட்சியில் ஒருத்தன் வந்து சேருவான், அவனுக்கு ஒரு பாதுகாப்பே கிடையாது. அவனை எப்போனாலும் வெளியில் தூக்கி போட்டுருவாங்க. 236 வேட்பாளர் 2016, அடுத்து 40, இப்போ 236. இதில் ஏறத்தாழ ஒரு 30 பேர் வேணால் முன்ன பின்ன வந்திருப்பாங்க திரும்ப திரும்ப. மற்றதுக்கு 450 பேர், 450 பேர், 450 பேர் எத்தனை பேர் நிற்க கட்சியில் இருக்கான்? போன உள்ளாட்சி தேர்தலில் தம்பி வினோத்னு ஒருத்தன் அன்னபோஸ்டா ஊராட்சி மன்ற தலைவராக ஜெயிக்கிறான்.
ம்.
அவனை கூட்டு வச்சு பேசியிருக்கியா? பேசலை. ஒன்றிய சில 5000 ஓட்டில் கன்னியாகுமரியில் ஒரு பெண் ஜெயிக்கிறாங்க. அவங்க இப்போ எங்கே இருக்காங்க?
ம்.
சிவகங்கையில் நின்று ப. சிதம்பரம் மகனை எதிர்த்து 50,000 55,000 வாக்குகள் வாங்கின ஒருத்தங்க, அவங்க இப்போ திமுக போயிருக்காங்க. அப்போ கட்சிக்கு உழைக்கிறவனுக்கு நீ சீட்டு கொடுக்கறதே இல்லை. ஏன்னா மற்ற கட்சியிலலாம் விருப்ப மனு கொடுப்போம், விருப்ப மனுவை பரிசீலனை பண்ணுவாங்க, இன்னும் நேர்காணல் கூப்பிடுவாங்க, அவங்கள்ட்ட கேட்பாங்க, அவங்களுடைய டேட்டா பேஸ் இருக்கும், என்னைக்கு கட்சியில் சேர்ந்தா எத்தனை போராட்டங்களில் கைது செய்யப்பட்டிருக்கான், என்னென்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்கான்னு கேட்பாங்க.
ம். ம்.
இது அல்ல இல்லை, எல்லா திருச்சியில் ஒருத்தர் நிப்பாட்டிங்க. யார் திருச்சியில் நிற்கிறது? ராஜேஷ் திருச்சியில் இருக்கிற நாம் தமிழருக்கு அவர் இவர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியுமா?
தெரியாது. அப்ப யாரு?
காளியம்மாளை 2019 நிப்பாட்டுறது வரைக்கும் காளியம்மாள்னா யாருன்னு தெரியுமா? வெளியிலேருந்து நீங்கள் கொண்டு வந்து நிப்பாட்டுவீங்க, அவர் பேரில் உலகம் முழுக்க வசூல் போடுவீங்க, வச்சுக்கிறீங்க. உங்களுக்கு தேர்தலுங்கிறது உங்களுக்கு தான் திருவிழா. இந்த மதுரையில் மீனாட்சி அம்மன் கல்யாணம் நடக்கும், வருஷம் வருஷம் நடக்கும், வருஷம் வருஷம் போய் மொய் எழுதுவாங்க பாருங்க.
ம்.
அது மாதிரி எங்களுக்கு வருஷம் வருஷம் இவங்க மொய் எழுதுறதுக்காக இந்த தேர்தல் நடத்துகிறாங்களோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. மற்றபடி அவங்க வாக்கு வாங்கட்டும், இந்த சக்தி வந்து தேவைப்படுது, ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸாக தேவைப்படுது. இவங்க ரெண்டு பேருக்கு எல்லா கட்சியும் தாராளம் விமர்சிக்கிறாங்க, கொள்கைகள்லாம் சரி, நடைமுறைப்படுத்தினா தானே. 13 வருஷம் போத்தேன் வாழ்க்கை இழந்துட்டானே, பல பேர் நாசமாக போயிட்டானே, அந்த பாவத்தை எங்கே போய் தொலைக்கிறது?
அப்படி என்னதான் வசூல் பண்ணுவார் seeman அவர்களே? எல்லாமே கட்சியிலிருந்து வெளில வரவங்க எல்லாமே இதே குற்றச்சாட்டை வைக்கிறீங்க. எப்படி அவர் தேர்தலில் நிற்கிறாரு, வெற்றி பெறாங்க, தோல்வி அடைகிறாங்க, வாக்குகள் வாங்குறாங்க. இதனால அவருக்கு என்ன லாபம்? நீங்கள் வசூல் வசூல் எல்லாமே வசூலை பற்றியே பேசுறீங்களே.
சரி, இப்போ என்னென்னா தேனி மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. தேனி போன 2019 மறைந்த மாமா சாகுல் கமீதை நிப்பாட்டுவாங்க. அவர் பூம்புகாரிலேயே வேலை பார்க்கல.
ம்.
அவர் எதுக்கு நீங்கள் தேனியில் வந்து நிப்பாட்டினீங்க?
அவர் சொந்த ஒரு பூம்புகார்.
பூம்புகார், நாகப்பட்டினம் மாவட்டமாக ஏதோ மாவட்டம் எனக்கு சரியாக தெரியல. பூம்புகார் தொகுதியில் நின்னார் 2016 பூம்புகார் நின்னார்.
ம்.
அவர் எதுக்கு நீங்கள் இங்கே வந்து தேனியில் வந்து நிப்பாட்டுறதுக்கு காரணம் என்ன? தேனி மாவட்டம் பெருமலை கலர் சமூகம் அதிகமாக இருக்கிற மாவட்டம், அது போக நாடார்கள் இருக்காங்க. இது சார்ந்து அதுக்கேற்ற மாதிரி நிப்பாட்டுவீங்க. இல்லாட்டி ஒரு தலித் வேட்பாளர் கூட நீங்கள் நிப்பாட்டுவீங்க.
அதை தாண்டி மணி.
சம்மந்தம் இல்லாமல் ஒரு இஸ்லாமிய வேட்பாளரை நிப்பாட்டுவீங்க. நிப்பாட்ட வேண்டிய காரணம் என்ன? இவங்க கட்சியில் இருக்கவன் ஒரு போச்சுன்னு பேசுவோம், எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு கணக்கு இருக்கும்.
ம்.
ஓபிஎஸ் மகனை வெல்ல வைப்பதற்காகத்தான் அவர் நிப்பாட்டுவார். காங்கிரஸில் EVK Elangovan அவன் இருந்தாலும் வேலையே பார்க்க மாட்டார். இப்படி ஒவ்வொரு வேட்பாளரை சஃபில் பண்ணி மாற்றி விடுவதற்கும் இவங்க இந்த வேலையை பார்க்குறாங்க. அது மாதிரி வட சென்னையில் காளியம்மாள் 1,15,000 வாக்குகள் வாங்குறாங்க. திரும்ப நிப்பாட்ட மாட்டாங்க. ஏன்னா திரும்ப நிப்பாட்டி ஒருவேளை அதிக வாக்குகள் வாங்கிட்டா எல்லாரோட அவங்க பேர் எடுத்துருவாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க சீட்டு வேணான்னு சொன்னால் சீட்டு கொடுப்பாங்க, மயிலாடுதுறையில் போய் நில்லுன்னு. ஏன்னா அவங்க தமிழ்நாடு முழுக்க போய் பேசக்கூடாது, அவங்கள ஒரே தொகுதியில் முடக்கணும். கல்யாண சுந்தரனுக்கும் நான் அப்போ சொன்னேன், உங்களை வேட்பாளராக கொடுத்தா வாங்காதீங்கன்னு அப்போ சொல்லியிருந்தோம். அப்போவும் அவர் அவர் 2 தடவை கொடுக்குறாங்க.
ம்.
திடீர்னு அவசரமாக தான் 2019 அவர் இந்த மாதிரி ஒரு வேட்பாளரை தீர்மானிப்பதில் seeman மட்டும்தான் முடிவெடுப்பார். கட்சியில் இருக்க என்னென்னப்பா மாவட்ட செயலாளர் தான் மாற்றிட்டானு, ஒரு பொழுதும் கிடையாது. இதை சுற்றி இருக்க ஆள்லாம் சரியில்லைங்கிறத நாங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவரே சரி கிடையாது, அவரே சரி கிடையாது.
ம். சரி, ஏன் கட்சியை வந்து கட்டமைக்க மாட்டார்? கிட்டத்தட்ட 13 வருடம் ஆகிறது. இப்போ நான் வந்து ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறேன்னா மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், வட்ட செயலாளர், பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து கட்சியை பிரிப்பேன்.
ம் கட்சி
போய் எல்லா ஊருக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வேன், மக்களை சந்திப்பேன். அந்த ஊருக்கு ஊர் வந்து கொடி நடுவாங்கல்ல, ஆஃபீஸாக இருப்பாங்க, கட்சி ஆஃபீஸாக இருப்பாங்க.
ம் எல்லாருமே
இதெல்லாம் வந்து ஒரு கட்சி தலைவர் பண்ணி ஆகணும், பண்ணால் தான் கட்சி வளரும். இதுதான் வந்து முறை, அதான் ப்ரொசீஜர். அதை ஏன் seeman அவர்கள் பண்ண மாட்டார்?
ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னா, இப்போ ஒரு மாவட்ட செயலாளர், இப்போ ஒரு தொகுதியவே ஒரு மாவட்டம் ஆக்கிறாங்க.
ம். ம்.
அந்த தொகுதியில் மாவட்டம் ஆக்கிட்டாங்கன்னா ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு ஆளை போடணும். இப்போ இந்த தொகுதி செயலாளர், இந்த தொகுதியில் இருக்க மாவட்ட செயலாளர் தான் அதை பண்ணணும். இப்படி பண்ணும்போது ஒரு ஸ்ட்ரக்சரோட ஒரு கட்சி வருதா, இது இவனுக்கு கீழே இருக்கிற மயம் இருக்கும். அப்போ ஒரு ஆள் விலகுனா அந்த மொத்த பேரையும் கூப்பிட்டு போயிடுவான். அப்போ அவனை அடிக்கடி மாற்றுவது, போய் கட்டமைப்பு பண்ணவே விடுவதில்லை. இப்போ ஒருத்தன் வேலை செய்வானா அவனுக்கு துணை மாவட்ட செயலாளர்னு ஒருத்தனை போட்டு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ மியூசிக்கல் சேர் மயம் தான் மதுவெல்லாம் ரொம்ப மோசமாக அடிச்சுக்குவாங்க.
ம்.
மியூசிக் அவன் சேரை இறுக்கி பிடிச்சிட்டு அடுத்தவன் சேரை எட்டி எட்டி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த வேலையை இவரே பண்ணுவார்.
இந்த seeman அவர்களை.
ஆமாம் ஆமாம், இவரே பண்ணுவார். இவர் வந்து இப்போ ஒருத்தர் மேலே ஒரு புகார், இந்த மாதிரி தப்பு பண்ணுறான் அப்படின்னு அவருக்கு ஒரு செய்தி அனுப்புனா, அவர் பார்த்த அடுத்த செகண்ட் அப்படியே எவனை பற்றி நாம் புகார் சொன்னோமோ அவனுக்கு அந்த மெசேஜ் போயிடும்.
ம். ம்.
இது நிறைய பேருக்கு நீங்கள் நாம் தமிழர் சேர்ந்த யாருனாலும் விசாரிச்சுப்பாங்க. அவர்கிட்ட ஒரு புகார் கொடுத்தா அது அப்படியே போயிடும். அப்படியே அவர் அப்படியே கொடுத்து விட்டு சண்டை போடுங்க. இதை பண்ணுவார். அது ஏன், அது என்ன மென்டாலிட்டின்னு தெரியல. அதை பண்ணியிருக்காரு, நிறைய தடவை பண்ணியிருக்காரு. இதை யாருமே எடுத்து சொல்லவே மாட்டாங்க.
ம்.
ஒரு சைக்காலஜிக்கல் அனலைசிஸ் பண்ணும்போது தான் தெரியுது இவர் வந்து இது இது வேணும்னே தான் பண்ணுறாரு.
ம்.
அதனால தான் என் கட்சின்னு கிளைம் பண்ணிக்க முடியுது. அத்தனை பேர் உழைச்சிருக்கான், அத்தனை பேர் உழைச்சி தான் 32 லட்சம் ஓட்டு. உங்கள் ஒரு பேச்சுக்காக மட்டும் இல்லை, நீங்கள் யாருன்னே தெரியாத இடத்துல உங்களுக்காக உங்கள் வீடியோவை பார்ப்போம், உங்களை பற்றி கொண்டு போவான்.
ம்.
சில ஊரெல்லாம் அந்த புலிக்கொடி இருக்கிற கொடியை கொண்டு போனால் வா முன்னாடியே நிப்பாட்டி எங்களை வெளியில் போகுமா, என்ன கட்சின்னு இது எங்கள் ஃபார்வர்ட் பிளாக்னு வச்சுக்குவோம்.
ம்.
சில சமூகங்கள் இருக்கிற இடத்துல போகவே முடியாது, சண்டை போட்டு செஞ்சுக்குவோம்.
ம்.
இப்போ எங்கள் ராஜபாளையம் பக்கத்தில் சொக்கராமுத்தூர் அந்த அந்த கட்சியில் முத முத கூட்டம் நடத்துவோம்.
ம்.
அப்போவுமே மாப்பிள்ளை குண்டு வராத, புது கட்சியை குண்டு வராதன்னு அத்தனை பேர் சண்டை.
ம்.
எல்லாரும் சொந்தக்காரனை பகைச்சிக்கிட்டு ஊருக்காரனை பகைச்சிக்கிட்டு தான் கட்சி வளர்க்குறாங்க. ஆனால் இவை அவனை ஒரே செகண்டில் தூக்கி விட்டது. அது ரொம்ப கெட்ட வார்த்தையில சொல்லுவாங்க, அவனை தூக்குடா அப்படின்னு. யாராக இருந்தாலும் சரி, அந்த அந்த கட்சியை நடத்தணும் அப்படிங்கிறது கட்சி அவர்
அப்புறம் எது கட்சி நடத்துறாருன்னு இருக்குல்ல.
உங்களுக்கு இப்போ எப்படி வசூல் போகுது, டிமாண்ட் பண்ணல, என்கிட்ட இத்தனை மந்தைகள் இருக்குது
ம். அதே. ம்.
வச்சுக்கோங்க அப்படின்னு. அதுக்காக தான், அந்த ஒரு காரணத்துக்காக தான் நடக்குது.
இப்போ கடைசி வரைக்கும் seeman அவர்கள் தனித்து தான் போட்டிடுவார்.
ஆமாம், அது வரைக்கும் தான் அவங்கள்ட்ட கட்சியும் இருக்கும், காசும் வரும். இப்போ 100 பேர் 30 ஓட்டு வாங்க ஒருத்தன், மீதி 70 ஓட்டு இன்னொருத்தனுக்கு போகக்கூடாது. இப்போ 3 பேராக நின்று ஓட்டை பிடிச்சா 30 ஓட்டு வாங்கினவன் ஜெயிச்சிடுவான், 70 ஓட்டு 4 பேருக்கு பிரிஞ்சுது.
ம்.
அந்த வேலையை தானே பண்ணுறாங்க இப்போ.
இந்த ஏதாவது ஒரு தொகுதி சொல்ல முடியுமா அந்த மாதிரி நிறுத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு?
நீங்கள் இப்போ தினத்தந்தியில் தொடர்ச்சியாக வருது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்ற விகிதம், தோல்வி விகிதம், வெற்றி பெற்றவருக்கும் தோல்விக்கும் நடுவில் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா மற்ற இது வாங்கி வைப்பான்.
ம். ம். ம்.
இந்த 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 வேலையை ஒவ்வொரு இடத்துலையும் வேட்பாளர் நிப்பாட்டும் போது இவ்வளோ ஓட்டுக்கு நாங்கள் பிரிக்க முடியும்.
ஆனால் ஒரு வேட்பாளர் நிறுத்தும் போதே வந்து பாதிக்கு பாதி வந்து ஆண் பெண் வேட்பாளர்கள் தான் நிறுத்துறாரு.
அந்த அந்த முயற்சி வாழ்த்துக்குரியது, நல்ல விஷயம். 50% கொடுக்குறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே இவங்க தான் அதை கன்சிஸ்டண்டாக பண்ணுறாங்க, நல்ல விஷயம்தான்.
ம்.
வாய்ப்பு கொடுத்தா தான் அவங்க வெல்லவும் முடியும். வெல்றாங்களோ தோல்வியோ, ஆனால் வாய்ப்பு கொடுக்கணும். அந்த அந்த
ஆனால் அப்படி நிறுத்தும் போதே வந்து சமுதாயம் பார்த்து வேட்பாளர் பார்த்தா நிறுத்துவார்.
இல்லை இல்லை அந்த அந்த இதில் நான் குறை சொல்லவே மாட்டேன். ஏன்னா பொது தொகுதிகளை தலித் வேட்பாளர்களை தலித்தில் பட்டியல் பிரிவு வேட்பாளர்கள் நிப்பாட்டுவாங்க, மாற்றி மாற்றி நிப்பாட்டுவாங்க.
தலித்துகளே.
அந்த அந்த வேட்பாளர் நிப்பாட்டுறதுலாம் பிரச்சனை இல்லை, யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கிறது தான் பிரச்சனை.
ம்.
அதை எப்படி வேலை பார்க்க விடாமல் தடுக்கிறாரு, வேலை பார்த்தா எங்கே வேலை பார்க்க வைக்கிறாரு, இது எல்லாத்தையும் இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க.
ம்.
இவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. எல்லாத்தையும் ஆரம்பிச்சுட்டு அதை பாதியிலே விட்டுட்டு போயிடுவாங்க கட்சிக்குள்ளேயே.
சரிங்க சார். இப்போ கட்சியிலே வந்து நிறைய பேர் வந்து அதிருப்தியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே போல் வந்து அதிருப்தியில் ஏதோ பேருக்காக கட்சியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்கிறதா சொல்கிறாங்க. உண்மையா அது?
ஆமாம், இப்போ உங்களுக்கு வீட்டை பகைச்சிக்கிட்டு, சொந்தக்காரங்களை பகைச்சிக்கிட்டு, ஊருக்காரங்களை பகைச்சிக்கிட்டு கட்சியில் வந்து சேர்ந்துட்டான்.
அப்படி என்ன நாம் தமிழர் கட்சியில் இருந்தால் என்ன என்ன பயங்கரவாத கட்சியா நாம் தமிழர்?
இல்லை உங்களுக்கு வந்து என்ன போய் பொழப்ப நான் வேலைக்கு போக முடியாது, அடிக்கடி போகட்டோம்னா வேலைக்கு போக முடியாது. இப்போ ஏன் நான்லாம் வந்து இங்கே சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இதை உள்ளுக்க வந்தவொடனே என்ன பண்ணுது, இப்போ லா படிக்கலாம்னு சொல்லிட்டு மதுரைக்கு போவேன். அதோட என் வாழ்க்கை முடிஞ்சுச்சு. திரும்ப திரும்ப தேவையில்லாமல் உள்ள உள்ள உழட்டி இப்போ நான் ஏன் கூட ஓகே சமாளிச்சிடுவேன். இது மாதிரி நிறைய பேர் அவன் கடையை மூடிட்டு ஓடி போயிட்டான், கல்யாணம் பண்ணிட்டு அவன் ஏகப்பட்ட கடனில் சிக்கிட்டு இருக்கான்.
ம்.
இந்த மாதிரி நிறைய பேர் அது போயிடுவாங்கல்ல, அது சிதையத்தானே செய்யுது.
ம். இப்போ வந்து எல்லா தேர்தல்லையும் வந்து நீங்கள் சொல்கிறீங்க ஏதோ வேட்பாளரை பார்த்து நிறுத்துறாரு, கட்சி வந்து கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சிக்கு சார்பாக தான் எப்பயும் செயல்படுவார் seeman அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த முறையும் வந்து திமுகவுக்கு ஆதரவாக தான் seeman செயல்படுறாரா?
முழுக்க திமுக ஆதரவாக செயல்படுவாங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே விமர்சிக்கிறதுலையோ கொள்கையிலையோ இவங்க வேட்பாளர் நிறுத்துற அந்த அதுலேயுமே பிரச்சனை இல்லை.
ம். ம்.
அதுக்கு பின்னாடி நடக்கிற விஷயங்களுக்காக இவங்க சுயலாபங்களுக்காக இவங்கெல்லாம் பயன்படுத்திக்கிறாங்கங்கிறது ஒன்று இருக்குது.
ம்.
யாரையுமே கட்சியில் இருக்க யாருமே சம்பாதிக்கக்கூடாது.
ம்.
அந்த அதாவது திமுகவையும் காசு வாங்குவாங்க, அதிமுகவையும் காசு வாங்குவாங்க, பிஜேபியும் காசு வாங்குவாங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு காலையில் எந்திரிச்ச உடனே அண்ணாமலையும் இவரும் பேசிக்குவாங்க, தம்பி நீ இதை பேசு, நான் இதை பேசுவேன், லைம் நைட்டில் நாம் வருவோம்.
பேசிப்பாங்க.
பேசிப்பாங்க, பேசிக்கிறாங்க, பேசிக்கிறாங்க.
ஓ!
சீமானண்ணனோடு இருக்கிற ஒருத்தர் என்கிட்ட சொன்னது, நான் ஏழை பார்த்தல, அவர் சொன்னது. காலையில் எழுந்தோடனே ஃபோன் பண்ணி, தம்பி இந்த இஷ்யூ வருது, நீ இதை பேசு, நான் உனக்கு இப்படி கவுண்டர் கொடுக்குறேன்.
ம்.
இப்போ நீங்கள் தேர்தலில் இவங்க வந்தோடனே இவங்களுடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அப்படியே தான் ஒரு கான்ட்ரவர்சி ஒரு விஷயத்த இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்காம அதை லைம் லைட்டில் வரட்டும் அப்படின்னு அது ப்ரொஃபஷனலாக பண்ணுவாங்க.
சரி, நீங்கள் இந்த தேர்தலை எப்படி பார்க்குறீங்க? 2026 தேர்தலில் யார் முன்னே?
இந்த தேர்தலில் களச்சூழல் எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நாள் இருக்குது, மாறும்.
ம்.
திமுக அதே திமுகவுடைய இவங்க ஊடகத்தெல்லாம் இது பண்ணி ஒரு பெரிய பிம்பத்தை காட்டுறாங்க.
ம்.
கண்டிப்பாக அந்த பிம்பம் உடையும். அவங்க சொன்ன கருத்து கணிப்பில் வந்த அளவுக்கு வெற்றி ஆகாது. அதிமுகவுக்கு ஃபேவராக தான் வரும். அதுக்கு ஃபேவராக போகாமல் இருக்கிறதுக்கு தான் சில கூட்டணி பேச்சுக்கள்லாம் போய்கிட்டு இருக்குது. நாம் தமிழர் 32 லட்சம் வாக்குகளை விட அதிகமாக தான் வாங்குவாங்க. அது வந்து ஒரு கல்லூரி மாதிரி,
ம். ஒரு பேட்ச் முடிச்சா
ஒரு பேட்ச் முடிச்சு வெளியே போனோடனே ஒரு பேட்ச் உள்ளே போகும். புதுசாக வர தம்பிகள், இப்போ என்னைய மாதிரி தான் 19 வயசில் அவ்வளோ புத்தகம், எனக்கு தெரிஞ்சு இந்த கட்சிக்குள்ளே வரும்போது 5000 புத்தகங்கள், 5000 புத்தகங்கள் படிச்சிருந்திருக்கேன். நான் படிச்சிருக்கேன்.
5000 புத்தகங்கள்.
நான் கல்லூரியிலேருந்து எங்கள் ஊரில் இருக்க 3 ஊரில் இருக்க புத்தகங்கள்னு சொல்லி அப்பா வந்து திராவிட கழகத்தில் இருந்ததுனால அப்போ வந்து படிச்சிருந்தேன். அவ்வளோ புத்தகம் படித்தேன். நான் என்னையே மூளைச்சலவை செஞ்சு இவ்வளோ தூரம் பண்ணிட்டாங்கன்னா புதுசாக வர பசங்க கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக புரிஞ்சுக்குவாங்க, திருந்திடுவாங்க, கொஞ்சம் லேட்டாகும், அவ்வளோதான். அதனால் இவங்க ஓவராக வாக்குகள் அதிகமாக வாங்குவாங்க, பிரச்சனை இல்லை.
இல்லை, சின்னம் வந்து ஒரு முக்கிய காரணம் நாம் தமிழர் வாக்கு வங்கி குறையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இதுலேயுமே மோகன் இருக்குது. சின்ன முறையை ஒழிக்கணுங்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 2016 ஒரு சின்னம் வந்துச்சு. அந்த சின்னத்தை நீங்கள் உண்மையிலேயே ஜெயிச்சிருந்தாலும் அதை தூக்கி போட்டு அடுத்த தேர்தல் இன்னொரு சின்னம் வாங்கணும். 2021 இன்னொரு சின்னம் வாங்கியிருக்கணும், எனக்கு இந்த சின்னம் வேணாம்னு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சின்ன முறையை ஒழிப்புன்னு அந்த சின்னம் போயிடுச்சுன்னு ஏன் புலம்புறீங்க? இன்னொன்று அதுலேயே நிர்வாக சிக்கல் இல்லை, நிர்வாக திறமையே இல்லை.
ம்.
ஒரு சின்னத்தை போக விட்டுட்டு மீத்தேனுக்கு தப்பாக கையெழுத்து போட்டேன்னு சொன்னதுக்கு மு க ஸ்டாலினை அவ்வளோ தூரம் விமர்சிச்சிங்க. நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, உங்கள் சின்னத்தை பறி கொடுக்க வச்சிட்டீங்க. அத்தனை பேர் உழைப்பு, அதுக்கு ஒருத்தனை ஃபாலோ பண்ண வைக்கணும். ஒருத்தன் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான், அவன் கட்சியை விட்டு வெளியில் போட்டானா அந்த இடத்துக்கு அதான் ஒரு கம்பெனியில் கூட ஒரு பியூன் போயிட்டாங்கன்னா ஒரு பியூனை தூண்டி வைப்பாங்க, ஒரு அட்மின் போயிட்டானா வைப்பாங்க.
ம்.
இவங்க அதையே கண்டுக்கல. கேட்டால் நான் அது கொடுக்க இது வெள்ளத்துக்கு போயிட்டேன், அலுவலகத்தையே பூட்டிட்டு போயிட்டீங்களா? மெயில் வந்தால் 3 மெயிலையும் பார்க்க மாட்டீங்களா? அப்போ அத்தனை பேர் உழைப்பு. அதை தான் சொல்கிறேனே, கட்சி வளரணும், ஆனால் ஜெயிச்சவே கூடாது. ஜெயிக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிக்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. எப்படியாச்சும் ஜெயிக்கணும்னு நினைப்பான், ஜெயிக்கக்கூடாதுன்னு.
ம்.
இப்போ சொல்லுங்க, 2024 26 நான் இந்த தொகுதியில் நிற்க போவேன், 2 வருஷம் அந்த இடத்துல வேலை வைப்போம், நானாச்சும் சட்டமன்றத்துக்கு போக வேண்டான்னு இப்போ சொல்ல சொல்லுங்க. 2 வருஷம் வேலை வைப்பாங்களே, சொல்லவே மாட்டார். திருவொற்றியூரில் நிற்க போகாதுன்னு கட்சிக்காரன் எவனுக்குமே தெரியாது. கடைசி நேரத்தில் அவன் தான் முடிவு பண்ணிட்டு சொல்லுவார்.
திருவள்ளுவர் நினைக்க போகிறேன்னு.
ஆமாம், எப்போவுமே பேரங்கீரெல்லாம் எல்லாம் பேசி முடிச்சுட்டு தான் யார் யார் என்னன்னு.
ஒரு வேட்பாளரை நிப்பாட்டினாலும் ஒரு பேச்சு, நீக்கினாலும் ஒரு பேச்சு. இது அப்படியே தொடர்ச்சியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. சின்னத்தை அப்போ தான் விட்டாங்க. இப்போ இன்றைக்கி மைக் சின்னம் வந்து, இந்த மைக் சின்னம் ரெக்கக்னைஸ் பார்ட்டி ஆயிடுச்சுன்னா இதை தூக்கி போட்டு இன்னொரு சின்னத்தை வாங்குவேம்பாங்க, பண்ணுவாங்க இவங்க. இப்போ சின்னமும் பார்க்கக்கூடாது அப்படின்னு சட்டத்தை மீறி எனக்கு எடுத்து கொடுத்து தானே ஏன் புலம்புறீங்க? சின்ன முறையை ஒழிக்கணும்ல, உங்கள் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கீங்க, சின்ன முறையை ஒழிச்சிடுவோம்.
புரியுது.
அப்போ எதுக்கு திரும்ப சின்னம் போயிடுச்சுன்னு ஏன் புலம்புறீங்க? என்னைய பிடிங்கிட்டு ஓடிட்டான் பிடிங்கிட்டு ஓடிட்டான் சின்ன பிள்ளைமாயா, சின்னத்தை ஒழிச்சிடுங்க. உங்களை ரெக்கக்னைஸ் ஆனாலும் அந்த சின்ன வேணான்னு எழுதி கொடுத்துட்டு ஓப்பன் சின்னமாக வச்சுட்டு வேற ஒரு சின்னத்தை எடுங்க. ஒவ்வொரு தடவையும் சின்ன நீங்கள் தான் படித்த பிள்ளைகள் தானே வாக்கு செலுத்துவாங்க, பண்ணுங்க, அதை தான் சரி.
ம்.
தேர்தல் அறிக்கையில் சொல்கிறீங்க சின்ன நீங்கள் முதல்ல ஒழிச்சு காட்டுங்க. ஆனால் புலம்புவாங்க, ஒரு அனுதாப வாக்குகள் கிடைக்கட்டும் அப்படின்னு. இன்னொன்று லைம் லைட்டில் வரனால ஏற்கனவே சின்னம் வந்து அந்த சின்னம் வந்து ஏற்கனவே பழகுனது, சின்னம் போய் வச்சு seeman சின்னம் என்ன இப்படின்னு ஒரு 10 நாளைக்கு ஒரு ஊட்டு ஊட்டி திரும்ப வந்து மைக் சின்னத்தை வாங்கிட்டு வந்துருக்காங்க.
சரிங்க சார். பொறுத்திருந்து பார்க்கலாம். நாம் தமிழர் வந்து இந்த தேர்தலில் வந்து எந்த மாதிரியான வாக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிறாங்க, எவ்வளோ வாக்குகள் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து சின்னம் வந்து ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலும் சொல்கிறாங்க, நீங்களும் சொல்கிறீங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் எவ்வளோ வாக்குகள் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாம் தமிழர் மேலே வந்து மிக பெரிய குற்றச்சாட்டுக்கள்லாம் வச்சிங்க. கட்சியில் இருக்கவங்களே வந்து நிறைய பேர் வந்து அதே நிலைமையில் தான் இருக்காங்க.
குற்றச்சாட்டுகளாக வைக்கல, நிர்வாகத்தை கற்றுக்கோங்க, கட்சியை நடத்த கற்றுக்கோங்க, அப்போ தான் ஆட்சி வந்தாலும்.
ஆ.
இன்றைக்கி மு.க. ஸ்டாலின் ரொம்ப திணறாங்கன்னா அவர்கிட்ட அந்த நிர்வாகத்திறன் இல்லை அப்படிங்கிறதுனால தான்.
ம். ம்.
ஏன்னா ஒரு விஷயத்த அத்தனை கோப்புகள் வரும், கையெழுத்து போடணும், ஒரு முதலமைச்சருக்கு எழுத்துக்குட்டியே வாசிக்க தெரியலங்கிற அளவுக்கு எனக்கு என்னுடைய முதலமைச்சர் அப்படி ஆக்க வேண்டாம் அப்படின்னு.
ம்.
அப்போ பொய் சொல்கிறாரு ஒரு அமைச்சர், முதலமைச்சரே பொய் சொல்கிறாரு, 90 விழுக்காடு நான் வந்து நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு. ஆனால் எங்களை படிக்க வச்சோன்னு சொன்ன நீங்களே உங்கள் பிள்ளையே படிக்க வைக்கலையே, 5 தடவை முதலமைச்சர் வந்த ஒரு பையனே ஒழுங்காக படிக்கலைன்னா அப்படிப்பட்ட ஆளை என் தலையில் கட்டிவிடக்கூடாது.
ம்.
கருணாநிதியே நான் சொல்லலை, தத்தின்னு கருணாநிதியே சொல்கிறாரு, அவர் பிள்ளையே தத்தின்னு அவரே சொல்கிறாரு. பயன் சொல் பாராட்டுவானை மகனெனல் மக்கள் பதறியனல்ங்கிற கோளுக்கு அவர் எழுதுறாரு. பயனில்லாத பொய் சொல்லி ஆதாயத்தை பெறுகிறவனை மகன் மக்கள்னு சொல்லக்கூடாது, மனிதர்கள் பதறுங்க, அவராச்சும் பதறுங்க, நாங்களாச்சும் பரவாயில்ல தத்தின்னு தான் சொல்கிறோம், அப்போ தானே இருக்காது. அப்போ அதை தலையில் வச்சுருவாங்க. அப்போ நிர்வாகத்தை இல்லாமனால இவ்வளோ பிரச்சனை வருது. 3 வருஷம் ரொம்ப மோசமாக ஆர்டிஎஸ்னு ஒன்று கொண்டு வரேன்னு தேர்தல் அறிக்கையில் சொல்கிறாங்க 2021 right to service act, RTS act, right to information act வந்ததுக்கப்புறம் தான் அரசை கேள்வி கேட்டு ஒரு தகவலை பெறுகிற உரிமை வருது.
ம்.
இன்னைக்கு நீங்கள் நலமான ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. மக்களுக்கு வேண்டியது சட்டம்.
ம்.
திட்டம்னா நல்லா இருக்கீங்களா கேட்டால் நல்லா இல்லை, ஃபோனை கடிச்சிடுங்க.
ம்.
ஆனால் ரைட் டு சர்வீஸ் ஆக்ட்னா நான் ஒரு அரசு அலுவலகத்தில் போய் ஒரு மனு கொடுக்குறேன், அந்த மனுவை 7 நாளில் முடிக்கணும்னா 7 நாளில் முடிக்கணுங்கிறது எனக்கு உரிமை, மக்களுக்கு வருது.
ம்.
அது 3 வருஷம் கொண்டு வரல. ஒரு சட்டத்தை கொண்டு வரதுக்கு இதுக்கு ஆளுநர் கையெழுத்து போட மாட்டாரா? எதுக்கு திட்டமாக கொண்டு வர? அப்போ எப்போ கொண்டு வருவ? 4.5 வருஷம் முடிஞ்சிட்டு போகும்போது அடுத்த ஆட்சி வந்தால் அவன் மாட்டிக்கிட்டோம்.
ம்.
அப்படின்னு இந்த சட்டத்தை அதை மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 520 சொல்லியிருக்காங்க. 520 அவங்ககிட்ட கேட்டாலே தெரியாது. அது மாதிரி நிர்வாகத்தை வந்து கற்றுக்கோங்க தான் சொல்கிறோம். குற்றச்சாட்டுங்கிறது உள்ளே வந்து ஒருத்தர் வெளியில் வந்து இனிமேல் தான் கற்றுக்கோங்க. ஏகப்பட்ட தம்பிகள் வந்து ஒழுங்காக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. தலைவர் ஒழுங்காக இருந்தால் தான் வழி நடத்தி போக முடியும். ஒரு அக்கறை தான்.
சரிங்க சார். சரிங்க சார், சரிங்க சார். ரொம்ப நன்றி உங்கள் கருத்துக்கு.
ஓகே, நன்றி.